அப்போ நாங்கள் ஆசிரியர் எங்கத்தை பார்ப்போம்.
ஆசிரியத்திலங்கம் இன்றைக்கு அறிஞர் கருத்து.
ம்.
சுய மாற்றமே நாம் உலகுக்கு அளிக்கக்கூடிய உயர்ந்த பரிசு.
சுய மாற்றம்.
தான் தான் மாறணும்.
ம்.
ஒவ்வொருத்தரும் தன்னிலிருந்து தான் மாற்றம் உருவானோம்னு நினைக்கும்.
ம்.
நினைச்சா தான் சமூகம் மாறும். சும்மா அவன் மாறுவான் இவன் மாறுவான் சரி வராது.
<laughs>
தென்னையை தரித்தால் தண்டம், வெள்ளை இதாக்கினால் தட்டம்.
என்னென்று
தென்னையை தரித்தால் தண்டம், வெள்ளை இதாக்கினா தென்னை ஈக நேரு.
ம். டொட். அதுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
நல்ல விஷயம். இவ்வளோ நாளும் உதை பார்த்துட்டு இருந்த நீங்களோ, உதை பற்றி எதுவும் கதைச்ச நீங்களோ, வெள்ளை தாக்கம் வருது அதுக்கு என்ன வேணும்னு ஜோதிச்சியோ? நான் சொன்னேன் முதல் எல்லாம் நடந்த இப்போ தரைக்க வழிகிட வில்லங்கம் வரும்.
தரைக்க வலிக்கிட்டோன்னா
தென்னை மரங்களை தரைப்பதாக இருந்தால் அதற்கான அனுமதி பெறப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி பெறாமல் தென்னை மரம் தரைக்கப்படுமாக இருந்தால் 6 மாத சிறை தண்டனையும் அனுபவிக்க வேண்டி வரும் என்று குறிப்பும் அதில் உள்ளது.
ம்.
நல்லது. தென்னங்கன்றை நட்டு அதுக்கு தண்ணீர் ஊற்றி பிள்ளை போல் வளர்த்தவன் அதனை எடுத்தெடுப்பில் தரைக்க மாட்டான் என்பது தெரிந்தபடியா. கட்டவன் தான் தரைக்க மாட்டான் பழையாக்கள். சரியோ? கடவுளை தென்னை மரத்தை இளநீ பிடுங்க விட மாட்டான் மங்கள அம்மாக்கள்.
பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ, சில வேளைகளில் சிங்கள பிரதேசங்களில் வீட்டுக்கூரை அமைப்பதற்கு தென்னை மரங்களை பயன்படுத்துகின்ற முறைமை உண்டு. வீட்டுக்கூரை அந்த வடிவா இருக்கும் தெரியுமா? தென்னையில செய்தார். போராட்ட காலத்துல எல்லாம் தரைப்பட்டது, ரெண்டு பக்கத்தாலையும் தரைச்சு பங்கர் போட்டது.
ம்.
எனினும் தென்னை மரத்தை அவசியமற்று தரிப்பதற்கு அதன் உரிமையாளர் விரும்ப மாட்டார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
வீணா சும்மா எங்கள் வீட்டில் இருக்கிற மரத்தை தரிப்போமாப்பா நாங்கள்.
ஓ, சும்மா தான் இருப்போமே, பரவாயில்லை. பனை மரத்தை தரிப்பதற்கு இறுக்கமான நியதி சட்டங்கள் உருவாகிவிட இப்போது வடபுலத்தில் அமைக்கப்படுகின்ற வீட்டுக்கூரைகளில் பனை மரங்களுக்கு இடமே இல்லை. எல்லாம் இப்போ கேம்பஸ் ரெண்டு தாராங்களுண்டு.
ம்.
தவிர முதிர் பனைகள் அழிந்து போகின்றன.
ம்.
அதேவேளை பனையின் உற்பத்திகளை பெற்றுக்கொள்ள எவரும் தயாரில்லை. அதுக்கும் தயாரில்லை. எல்லாருக்கும் சோம்பல் என்ன, அதுவும் பிரச்சனை.
ம்.
என்னடா செய்கிறது?
ம்.
ஆக பனையை தரிக்க முடியாது என்ற நிபந்தனையோடு எந்த பயனுமின்றி பனைகள் வீணே வீசப்பட்டுள்ளன, வீணே விடப்பட்டுள்ளன.
ம். ம்.
இது தவிர வடலிகள் முளைத்து பற்றியாகிவிட அவற்றை துப்புரவு செய்வதற்கு லட்சக்கணக்கான பணத்தை செலவிடுவது மட்டுமே பணவளம் நமக்கு தருகின்ற பேருதவியாக உள்ளது. <laughs> ஏன்னா அந்த விதிகளை எடுத்து கிழங்கு போட்டு கிழங்குலேருந்து கொடியல் அப்படியான விஷயங்கள் செய்கிறதுக்கு எங்களுடைய தயாரில்லை. ஏனென்றா சோம்பல்.
சோ <laughs>
என்ன செய்வது? மக்களை பற்றி சிந்திக்காத அரசியலும் அரச நிர்வாகமும் இருக்கும்போது நம் மண்ணில் உள்ள வளங்கள் எவருக்கும் பயனின்றி போவது இயல்பே. பரவாயில்லை, நடக்கின்ற அனைத்தும் நடந்தாகட்டும், நடக்கட்டும், நாங்களும் பார்த்துட்டு இருப்போம், நாங்களும் பார்த்துட்டு சாவோம்.
நடக்கிறதில்ல, நடக்கட்டும்.
என்ன இப்படியே போகுது எங்களுடைய காலம்.
<laughs>
நாம் இப்போது கேட்பது, அனுமதி பெறாமல் தென்னை மரங்களை தரித்தால் அதற்கு 6 மாத சிறை தண்டனை என்றால் தென்னை மரங்களை மீண்டும் வெள்ளை இதாக்கினால் அதற்கு என்ன நடவடிக்கை? படிச்ச
அதுக்கு என்ன யார் தண்டனை கொடுக்குறது?
ஆம், ஏற்கனவே வெள்ளையை தாக்கினதால் வடபகுதியில் உள்ள தென்னை மரங்கள் நலிந்து மெலிந்து போயின. அநேகமான தென்னை மரங்கள் இறந்தன. நிறைய நடந்தது. ஏதோ ஏதோ கடும் மழை பெய்த காரணத்தால் வெள்ளையை கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. கடும் மழை பெய்தாடி வெள்ளத்துக்கு நிற்கானும் அழிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் அப்போ கடும் மழை வந்ததும் இதுக்குத்தானே என்ன ஒரு நன்மை நடந்தது.
<laughs> ம்.
ஆனால் இப்போது மீண்டும் வெள்ளையை தொற்று வடபகுதியில் உள்ள தென்னைகளை தாக்க தொடங்கியுள்ளது.
ம்.
ஏனெனும் இது தொடர்பில் தென்னை சார் அரச அமைப்புகள் இந்த நடவடிக்கையும் எடுப்பதை அதை பற்றி சிந்தனை செயற்பாடு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. இந்தா வெள்ளை.
வெள்ளை உங்க பேர் உச்சிய அது அடே அதுல தொட்டு போட்டு பேர் கடிக்கும் மேலாமோ.
ஆ.
ஆக இப்போது தென்னை மரங்களை அனுமதியின்றி தடுத்தால் 6 மாத சிறை தண்டனை எனும் போது வெள்ளையை தாக்கினால் தென்னை மரங்கள் அழிந்தால் அது தொடர்பாக யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படும்? யாருக்கு கொடுப்பது சொல்லுங்க.
அதுக்கு என்ன செய்யறது?
டெல்மி,
<laughs> நண்பர்களே சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் என்று கேட்கிறார் ஆசிரியர்.
ம். ம்.
சரியான கேள்வி.
Good question.
ஓ, நல்ல ஒரு கேள்வி. அப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு சொல்லத்தான் வேணும், வேறு வழி இல்லை.
<laughs>
அப்ப இவ்வளவு நாள் நீங்கள் உதப்பாத்தொண்டு இருக்கிறீர்கள், அது அழியுது, அழிய போகல, இப்ப சரியாது என்ன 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 உலகம்டா என்று சொல்லுறேன்.
ம். ம். என்ன கண்டிஷன்?
சரியோ? ஆகையினால் இதுக்கு பதில் வழங்குறதுக்குரிய ஆட்கள் பதில் வழங்குவீர்கள் என நம்பிக்கொண்டு வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.